ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vaigai tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் TANGEDCO 2020 2021
Assessor posting.
Release பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கான அமௌண்ட் ஒரு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதை வந்து வட்டி முதலுமா சேர்த்து தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அசலே வரல, பேலன்ஸ் ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணியிருக்காங்க. அதை அந்த பற்றி டீட்டெயில்ஸை வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு ஒரு மெயில், 5 மணிக்கு ஒரு மெயில் வந்துருந்துச்சு. மெயில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2020-21 அது மாதிரி அப்ளை பண்ணி TANGEDCO அப்ளை பண்ணியிருந்தீங்க, அதுக்கான ரீஃபண்ட் அமௌண்ட்டை வந்து இது பண்ணியிருக்கோம். அந்த அமௌண்ட்டை வந்து யாரெல்லாம் வாங்காமல் இருக்காங்களோ அவங்களாம் 5/5/2024க்குள்ளே அதை வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மெயிலில் 2 லிங்க்கும் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து ஒன்று ஹோம் பேஜ் லிங்க்கு, இன்னொரு லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறோமோ அந்த லிங்க் இருந்தது. ஸோ அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் என்ன வருதுன்னு பார்ப்போம். எப்படி நம்ம வாங்கிட்டோமா வாங்கலை அப்படின்ற டீட்டெயில்ஸையும் பார்த்துடலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வரும். இல்லை உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுற மாதிரி இருக்கும். யூசர் நேம் பாஸ்வேர்டு மறந்துருப்பாங்க நிறைய பேர் கண்டிப்பாக. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா மெயில் செக் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கும். கீழே பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா கீழே ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபர்கட் பாஸ்வேர்டில் ரிஜிஸ்டர் நம்பர் மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு பாஸ்வேர்டு என்ன போட்டிருந்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டையும் போட்டதுக்கப்புறம் கேப்சர் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. சம்டைம் இந்த மாதிரி எரர் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பேக் போய்ட்டு மறுபடியும் லாகின் பண்ணுங்கள். பேக் போய்ட்டு லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஹிடன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரீஃபண்டட் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் 7 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா யார் அமௌண்ட் யார் அக்கௌண்ட்டுக்கு ஏறி இருக்குது, எப்போ ஏறி இருக்குது அப்படின்னு டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் பணம் வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னும் ரீஃபண்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி வரும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு இந்த அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குது. எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ஏறி இருக்குது. எந்த அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பர், அக்கௌண்ட் நம்பர், இந்த மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ப்ரௌசிங் சென்டரில் போய் கேளுங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற போது ஜிஎஸ்டி அமௌண்ட் எல்லாமே பே பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து ரீஃபண்டில் அந்த அமௌண்ட்லாம் கவர் ஆகாது. வெறும் அப்ளிகேஷன் ஃபீஸ் அமௌண்ட் 1000 ரூபாய் மட்டும்தான் ரீஃபண்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.